பொதுவாக நம்ம எல்லாருமே முட்டைகளை சாப்பிட்டு ஓடுகளை தூக்கி போட்டுடுவோம். ஆனால் முட்டையோட ஓட்டில் அதிக சத்துக்கள் இருக்குது. முட்டை ஓட்டுனால நம்மளுக்கு என்ன பயன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் நம்ம அதை தூக்கி போட மாட்டோம். அந்த பயன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முட்டையோட்டில் அதிக அளவு கால்சியம் இருக்குது. இது வந்து மிக எளிதாக செரிமானம் ஆகக்கூடியது. நம்ம உடம்பால் சி எளிதில் உறிஞ்சப்படக்கூடிய கால்சியம் தான் அதில் இருக்குது. இதில் இருக்கிற அதிக அளவு கால்சியம் பல் அப்புறம் எலும்பு வலுப்பெறதுக்கும் அது வளர்ச்சி அடைகிறதுக்கும் உதவி செய்யுது. முட்டையோடுகள் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு கொழுப்பை வந்துட்டு குறைக்கிறதுக்கும் உதவி செய்யுது. தினமும் நம்ம அரை டீஸ்பூன் முட்டை பவுடரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அன்றாட தேவைக்கான கால்சியத்தில் தொண்ணூறு சதவீதம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு ஆய்வில் தெரிவிச்சிருக்காங்க. முட்டை ஓட்டை முகத்தில் தேய்க்கும் போது சருமம் மென்மையாகுது. முட்டையோட்டில் இருக்கிற கால்சியம் உடம்புக்கு மட்டும் இல்லாமல் தோட்டத்தில் இருக்கிற தாவரங்களுக்கும் நல்ல உரமாக இருக்குது. முட்டை ஓட்டை உடச்சிட்டு அதோட வினிகர் கலந்து நம்ம வீட்டில் தரையில் மற்ற இடங்களில் இருக்கிற கரைகளை சீக்கிரமாக நீக்க முடியும். முட்டையோட்டை நல்லா அரைச்சி வீட்டில் வளர்க்கப்படுற நாய் போன்ற நம்ம பெட்ஸுக்கு கொடுக்குற கொடுக்கறது மூலமாக அந்த பெட்ஸுக்கு தேவையான கால்சியம் சத்து கிடைக்கும். நம்ம காஃபி மிக்ஸ் பண்ணும்போது அதோட கொஞ்சம் முட்டையோட்டோட பவுடரையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற கசப்பு தன்மையானது குறைஞ்சு இனிப்பு சுவை அதிகரிக்கும். தாவரங்களை முட்டையோட்டில் வளர்த்து நட்டோம் அப்படின்னு சொன்னால் அவை சீக்கிரமாக மக்கி அதுக்கு உரமாகவும் மாறுது. ஸோ முட்டையோட்டை வந்துட்டு நம்ம இவ்வளோ பயன்கள் இருக்கும்போது இனிமேல் முட்டையோட்டை வந்துட்டு கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.